துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஹலோ, சொல்லுங்க சுரேஷ். நான் கேட்டிருந்தேனே, என்னாச்சு? கார்த்திக், நான் பேஷண்ட்டை செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு தான் எது வந்தாலும் சொல்ல முடியும். நீங்கள் என்ன பண்ணுங்க, நாளைக்கு 9 o'clock உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். நாளைக்கு மார்னிங் 9 o'clock நீங்கள் பேஷண்ட்டை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க. நான் என்ன ஏதுன்னு ஃபுல் செக்அப் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேனே. நீங்கள் பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வாங்க. சுரேஷ், உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பேஷண்ட் வந்து என் சகலியோட ஒய்ஃபு தான். கொஞ்சம் பாருங்க, என் சகலை ரொம்ப உடஞ்சி போயிருக்காரு. எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் ஃபைனலாக உங்களை மட்டும் தான் நம்பியிருக்கேன். கொஞ்சம் என்னென்னு பார்த்து please. Karthik, don't worry Karthik, எதுவுமே கியூர் பண்ண முடியாதுன்னு கிடையவே கிடையாது. நம்ம எதா இருந்தாலும் பார்த்துடலாம். அவங்க ரிப்போர்ட்ஸோட என்னை வந்து பார்க்க சொல்லுங்க. என்ன எது நம்ம பார்த்துருவோம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கூட வந்தால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கூட வாங்க. அவங்களோட ரிப்போர்ட்டையும் கொண்டு வாங்க. நான் என்னென்ன ஃபுல் செக்அப் பண்ணிடுறேனே, பண்ணிட்டு என்னன்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி என்னால் எதுவும் சொல்ல முடியாது. நம்பிக்கை வேணா கொடுக்கலாம். தைரியமாக இருங்க. கண்டிப்பாக நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். கவலைப்படாதீங்க. நீங்கள் மார்னிங் 9 o'clock வந்துருங்க. ஓகே சுரேஷ், அவங்களை கூட்டிகிட்டு மார்னிங் வந்துடுறேன். சரி ஓகே, வந்துடுறேன். கார்த்திக், don't worry, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? கியூர் பண்ண முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. இருந்தாலும் நான் பேஷண்ட்டை பார்க்கணும், பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். Don't worry, feel பண்ணாதீங்க. உங்கள் சகலைக்கும் சொல்லுங்க, எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, பார்த்துக்கலாம். ஓகே டாக்டர், நான் மார்னிங் வரேன். சரி வச்சிடறேன். ஓகே கார்த்திக், பாருங்க. ஓ, எனக்கே தயக்கமாக இருக்கு. இப்படிலாம் இருக்குன்னும் போது சகல என்ன பண்ணுவார்? நிம்மி நினச்சா பாவமாக இருக்கே. நிம்மிக்கா இப்படி ஒன்று? அதெல்லாம் எதுவும் ஆகாது. நிம்மிக்கும் சரி குழந்தைக்கும் சரி எதுவும் ஆகாது. சகலையோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நிம்மி மட்டும் என்ன, அவள் உண்மையிலே குழந்தை தான். கண்டிப்பாக அவளுக்கும் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். ம் டே கார்த்திக், ஏதாவது பண்ணுடா, ஏதாவது பண்ணு.
மாமா மாமா மாமா, என்னாச்சு மாமாக்கு? நம்ம இவ்வளோ நேரம் கூப்பிடுறோம், எதையோ ஆழமா யோசிச்சுட்டு இருக்காங்க. மாமா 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 மாமா.
என்னடி பொண்டாட்டி, என்னாச்சு? என்ன கூப்பிட்டியா என்ன?
என்ன மாமா கேட்டீங்க? கூப்பிட்டியா வாவா? எவ்வளோ நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன் தெரியுமா மாமா? ஆமா, அப்படி என்ன மாமா ஆழமா சிந்திச்சுட்டு இருக்கீங்க? என்ன மாமா ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
இல்லை இல்லை பொண்டாட்டி, அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆஃபீஸ் விஷயம்தான், வேற ஒன்றும் இல்லை. நான் எதை பற்றி யோசிக்க போறேன்? அதெல்லாம் எதுவும் இல்லை. சரி சரி, இங்கே வா.
போங்க, நான் வரல. நான் வந்து எவ்வளோ நேரம் தெரியுமா கூப்பிட்டுட்டே இருந்தேன். அருண் மாமா வீட்டுக்கு போனீங்களே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கலான்னு பார்த்தா நீங்க வந்து இங்க தனியா உட்காந்துட்டீங்க. நீங்களும் ரூமுக்கு வருவீங்க வருவீங்கன்னு நானும் எவ்வளோ நேரம் தெரியுமா வெயிட் பண்ணேன். வந்ததுலேருந்து நீங்க என்கிட்ட பேசவே இல்லை மாமா. அப்படி என்ன உங்களுக்கு? அப்படி என்ன வேலை உங்களுக்கு? என்னை வந்து பார்த்து என்கிட்ட பேசுறதை விட உங்களுக்கு என்ன மாமா வேலை? நானும் அருண் மாமா வீட்டுக்கு வரேன்னு சொன்னேன், ஆனா நீங்க கூட்டிட்டு போகாம போயிட்டீங்க.
என்ன ஆச்சு ஏதாச்சு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை. நீங்க என்கிட்ட பேசாதீங்க போங்க.
அச்சோ, என் பொண்டாட்டிக்கு என் மேல கோவம்லாம் வருது. என்னடி பொண்டாட்டி, மாமாவை நீ தான் புரிஞ்சுப்பேன்னு நினைச்சேன். நீயே புரிஞ்சுக்கலன்னா நான் என்ன பண்றது? இங்க வாடி பொண்டாட்டி, உட்காருடி.
ஒன்றும் வேணாம், நீங்க சொல்லுங்க, நான் இப்படியே நிக்கிறேன்.
என் பொண்டாட்டிக்கு என் மேல கோவம் போல இருக்கே. நீ சொல்லுக்குட்டி, மாமாக்கு கொஞ்சம் வேலை அதிகம்டா, அதனால மாமா உன்கிட்ட கூட பேச முடியாம இப்படி வந்துட்டேன். சாரிடி.
போங்க மாமா, என்கிட்ட பேசாதீங்க, என்ன ஒன்றும் சமாதானப்படுத்தாதீங்க. அருண் மாமா வீட்டுக்கு போனீங்கல்ல, என்னாச்சு ஏதாச்சுன்னு நீங்களா வந்து சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். நீங்க என்னன்னா இங்க வந்து உக்காந்துட்டீங்க. என்கிட்ட பேசாதீங்க போங்க.
அடி பொண்டாட்டி, சகல வீட்டுக்கு போனா என்ன நடந்து உங்ககிட்ட நான் சொல்ல மாட்டேன், சொல்லாம இருப்பேனா நானு? அதுக்குள்ள ஒரு முக்கியமான கால் வந்துருச்சுமா, அதான் பேசலாம் நீங்க வந்துட்டேன். சரிடி உட்காருடி.
வேண்டாம் வேண்டாம், இவ்வளோ நேரம் பெட்ரூம்ல உட்காந்துட்டு தான் வந்தேன். நான் நிற்கிறேன், நீங்க அப்படியே சொல்லுங்க. மாமா வீட்டுக்கு போனீங்களே, என்ன ஆச்சு? நிம்மி எப்படி இருக்கா? அவளுக்கு இப்போ உடம்பு பரவாயில்லையா? அப்புறம் அத்தை மாமா ரித்து அக்கா ஸ்ரீஜா குட்டி எல்லாம் எப்படி இருக்காங்க? அரவிந்த் மாம் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
அடா, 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 அடா. எல்லாரும் நல்லா இருக்காங்க பொண்டாட்டி. போதுமா? உங்க அக்கா நிம்மி ரொம்ப நல்லா இருக்கா. அப்புறம் உங்க மாமா அருண், உங்க அரவிந்த் மாமா, உங்க ரித்து அக்கா, உங்க ஸ்ரீஜா குட்டி எல்லாரும் நல்லா இருக்காங்க. அத்தை மாமா எல்லாரும் நல்லா இருக்காங்க. போதுமாடி?
அது என்ன எல்லாம் எங்க மாமா எங்க அத்தை எங்க ஸ்ரீஜா குட்டின்னு? ஏன் அவங்களாம் உங்களுக்கு இல்லையா? என்ன மாமா இப்படி பேசுறீங்க? எங்க இருந்து கத்துக்கிட்டு வரீங்க?
ஐயோ என் பொண்டாட்டி, சாரிடி, தெரியாம வாய் தவறி வந்துருச்சு, இனிமே வராது, சாரி. மாமா மேல கோவம்னா மாமாவை கன்னத்துல அப்படி அடிச்சுக்கிறியா? அடிச்சுக்க.
போங்க, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சரி சரி, அதை விடுங்க. நீங்க சொல்லுங்க, கௌசிக் கல்யாணம் என்னைக்கு என்னைக்கு நாள் குறிச்சிருக்கீங்க?
இன்னும் நாள் குறிக்கலடி, போயிட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. கிருஷி வீட்டில் தான் நாள் குறிச்சிட்டு சொல்றாங்களாமா. அநேகமா இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ள சொல்லிடுவாங்க. அப்ப சொல்லிட்டாங்கன்னா கல்யாண வேலைகளை பார்க்க வேண்டியதுதான். மறுபடியும் மாமா கொஞ்சம் பிஸி ஆயிடுவேன். நீ என் பொண்டாட்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறியாடி?
இதுல என்ன மாமா இருக்கு, நம்ம வீட்டு கல்யாணம்ல நம்ம தானே பார்க்கணும். நானும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் மாமா, நீங்க போய் உங்க வேலைகளை பாருங்க.
இப்படி சொன்ன என் பொண்டாட்டிக்காக ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்லட்டுமா?
ஐ சர்ப்ரைஸா? எனக்கா? என்ன மாமா?
எங்க என்னன்னு கண்டுபிடி பார்க்கலாம்.
மாமா விளையாட நிறைய பொம்மை வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
அது சரி. ஆமா, யார் விளையாட பொம்மை வேணும்?
குழந்தை வர வரைக்கும் நான் விளையாடுவேன், பாப்பா வந்தாலும் அவங்க விளையாடுவாங்க. இதுல என்ன மாமா, நான் விளையாடிட்டு கொடுக்கறேன், அவங்க விளையாடட்டுமே.
அதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. உனக்கு பொம்மை தானே வேணும், வாங்கிடலாம். ஆனா இது அது இல்ல, வேற. எங்க நீ சொல்லு பார்க்கலாம்.
வேறயா? என்னவா இருக்கும்?
மாமா எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்க என்னன்னு சொல்லுங்க மாமா. இல்லைன்னா என் மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு. சொல்லுங்க மாமா.
ஏய் சரிடி சொல்றேன் இரு. ஒன்றும் இல்லை, நாளைக்கு உங்க அக்கா நிம்மியை பார்க்க உங்க அக்கா வீட்டுக்கு போறோம். போலாமா? மேடம்க்கு ஓகேவா?
மாமா நிம்மி வீட்டுக்கு பார்க்க போறோம்? ஐயோ ஜாலி மாமா. நானே உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்காளோ? ஓ அது போதும் எனக்கு. ஆமா என்ன விஷயமா?
அது வந்து மாமா, அம்மா ஃபோன் பண்ணாங்க. அம்மா ஃபோன் பண்ணி ஒரு விஷயம் ஒன்று சொன்னாங்க மாமா.
ஏய், என்னடி என்ன சொன்னாங்க அத்தை? சொல்லு என்ன?
அது ஒன்றும் இல்லை மாமா, அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க. அது நிம்மி கிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னாங்க. நீங்களும் சொல்லிக்காதீங்க, நீங்க கண்டிப்பாக சொல்ல மாட்டீங்க எனக்கு தெரியும். அது என்னன்னா, அம்மா இப்போ ஈவினிங் போல கொஞ்சம் தூங்கியிருக்காங்கம்மா. தூங்கணும் போது அவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு மாமா.
கனவு தானடி, இதுக்கே நீ ஃபீல் பண்ற? என்ன கனவா? அத்தை என்ன சொன்னாங்க? இங்க பாரு, அத்தை சின்னதானா கூட எதுனா பயப்படுவாங்க. அதுக்கு நீ ஏன்டி ஃபீல் பண்ற? சொல்லுமா என்ன?
இல்லை மாமா, அம்மா சொன்னது மட்டும் நான் உங்ககிட்ட சொன்னா உங்களுக்கே கஷ்டமாக தான் இருக்கும். அது என்னன்னா மாமா, நிம்மி இருக்கால, நிம்மி படிக்கட்டுல இருந்து இறங்கும் போது கால் தவறி கீழே விழுந்து அவளுக்கு மண்டையில அடிபட்டு நிறைய ரத்தம் போற மாதிரி அம்மா கனவு கண்டிருக்காங்க மாமா.
ஏய், என்னடி பொண்டாட்டி சொல்ற? அத்தை இப்படியா கனவு கண்டாங்களா?
ஆமா மாமா, நான் சொன்னேன்ல இது கேட்டா உங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கும்னு. அம்மா சொல்லும் போது எனக்கும் அப்படிதான் மாமா இருந்தது. அப்போல இருந்து எனக்கும் நிம்மியை பார்க்கணும் போலவே இருந்தது மாமா. நீங்க வந்ததும் நானே கேட்கணும்னு நினைச்சேன். நல்ல வேலையா நீங்களே சொல்லிட்டீங்க. நம்ம நிம்மியை போய் பார்க்கலாம் மாமா. எனக்கும் மனசே சரியில்லை. அம்மா டெலிவரி ஆகிற வரைக்கும் நான் நிம்மியை பார்த்துக்கிட்டு இருக்கிறேம்மா, உன்னை வந்து பார்க்கலன்னு நீ கோச்சிக்காதம்மா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அதெல்லாம் என்னம்மா இருக்கு, நீங்க போய் முதல்ல அக்காவை பாருங்கம்மான்னு சொன்னேன் மாமா. மாமா எனக்கும் பயமா இருக்கு மாமா. நிம்மிக்கெல்லாம் எதுவும் ஆகாதுல்ல மாமா?
என்ன இது? நிம்மிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. அப்படி மட்டும் ஏதோன்னா ஐயோ சகலையால கண்டிப்பா தாங்கிக்கவே முடியாது. ம்ஹும். இந்த மாதிரிலாம் எதுவும் ஆகக்கூடாது. கண்டிப்பா நிம்மியை நல்லா பார்த்துக்கணும். சரி, எல்லாரும் இருக்கோம்ல, கண்டிப்பா பார்த்துப்போம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை பொண்டாட்டி, நீ ஏன்டி கவலைப்படுற? அதெல்லாம் எதுவும் இல்லை. இங்க பாரு, நீ கூட நிம்மி கூடவே இருக்கிறதுனால இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா உன்னை நீ பார்த்துக்கணும், சரியா?
அதெல்லாம் பார்த்துப்பேன் மாமா. ஆனாலும் எனக்கு நிம்மி அக்காவை நினைச்சா பயமா இருக்கு மாமா. அக்காவுக்கு எதுவும் ஆகாதுல்ல?
ஏய், அதெல்லாம் எதுவும் ஆகாதுமா. நம்ம எல்லாரும் அவ பக்கத்துல இருக்கோம். நம்மளை மீறி அவளுக்கு என்ன ஆக போகுது? அதெல்லாம் எதுவும் ஆகாது. நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு. நீயும் சரி அவளும் சரி, நல்லபடியா குழந்தைய பெற்று எடுத்து ரெண்டு பேரும் ஜம்முன்னு இருக்க போறீங்க. நல்லபடியா ரெண்டு பேரும் ஜாலியா குழந்தைங்க கூட விளையாட போறீங்க. பார்த்துக்கிட்டே இருங்களேன்.
நீங்க சொன்ன மாதிரி தான் மாமா நடக்கணும், வேற எதுவும் நடந்துடக்கூடாது.
எனக்கு நிம்மி வேணும் மாமா. நிம்மிக்கெல்லாம் எதுவும் ஆகக்கூடாது. நிம்மிக்கு ஒரு சின்ன அடிபட்டாலும் எங்களால தாங்கிக்க முடியாது மாமா. அவ்வளோ நானும் அடிச்சுப்போம் திட்டிப்போம் தான், அது வேற. ஆனா இது மாதிரி எதனா ஒன்று வந்ததுன்னா கண்டிப்பா எங்களால தாங்கிக்க முடியாது மாமா. நிம்மி அக்காக்கெல்லாம் எதுவும் ஆகக்கூடாது. அம்மாவாலலாம் ஏத்துக்கவே முடியாது மாமா.
ஏய் பொண்டாட்டி, இங்க பாரு, மாமா சொல்றேன்ல, மாமா மேல நம்பிக்கை இருக்குல்ல, அதை விட அருண் எப்படின்னு உனக்கே தெரியும்ல, அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. நீ எதை பத்தியும் கவலைப்படாத. இங்க பாரு, நீ நானெல்லாம் ஃபீல் பண்றதை விட சகலம் எப்படி ஃபீல் பண்ணுவாருன்னு தெரியும்ல. அப்படிப்பட்டவர் நிம்மியை விட்டுருவாரா என்ன? அதெல்லாம் எதுவும் கிடையாதுமா. நிம்மியை நல்லபடியா பார்த்துக்கலாம், சரியா? சரி சரி, இப்போ நீ போயிட்டு படுத்து ரெஸ்ட் எடு. நம்ம காலையில சீக்கிரமா நிம்மி வீட்டுக்கு போறோம், சரியா? நீ போயிட்டு நாளைக்கு முழுக்க நிம்மி கூட இரு. எத்தனை நாள் இருக்கணும்னு நினைக்கிறியோ இரு, சரியா?
ம் சரிங்க மாமா. எனக்கு இப்போ நிம்மியை பார்க்கணும் போல இருக்கு. காலையில சீக்கிரம் வரணும். சீக்கிரமா போய் நான் நிம்மி அக்காவை பார்க்கணும்.
அதெல்லாம் கண்டிப்பா போகலாம், சரியா? சரி, இப்போ என் பொண்டாட்டி போயிட்டு நல்லா சாப்பிடுவீங்களாம். நல்லா சாப்பிட்டுட்டு டேப்லெட் எடுத்துக்கிட்டு போய் நல்லபடியா படுத்து ரெஸ்ட் எடுப்பீங்களாம். போங்க போங்க போங்க, மாமாவும் வர போமா. ஏய், என்னடி பொண்டாட்டி, என்னம்மா?
ஒன்றும் இல்லை மாமா, எனக்கும் அம்மா சொன்னதுலேருந்து மனசே சரியில்லை மாமா. எப்போ அக்காவை பார்ப்பேனோ அப்புறம் தான் எனக்கு கொஞ்சமாவது நிம்மதி இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் இப்படிதான் மாமா இருக்கும். சாரி, நீங்கள் எதுவும் என்னை திட்டாதீங்க.
நான் எதுவும் திட்டல, சரியா? எனக்கு புரியுது, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அதெல்லாம் எதுவும் ஆகாது, சரியாம்மா? சரி படுத்துக்க.
அது சில காலம்தான், உறவோடு வாழ்ந்தால் அது பூக்கோலம்தான். தாய்க்கொரு பிள்ளை என்று வாழ்ந்திடும் முல்லை, உன்னை யார் சுமந்தாரோ உன்னை நீ அறிவாயோ கண்டே.
கடவுளே, எதுக்கு எங்கள் அண்ணனையும் அண்ணியும் இப்படி சோதிக்கிறீங்க? எங்கள் அண்ணன் ஆகட்டும் நிம்மி ஆகட்டும் ரெண்டு பேருமே ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் பண்ணது கிடையாது. யாருக்கோ கெட்டது கூட நினைச்சது கிடையாது. அவங்க கெட்டது நினைச்சாலும் இவங்க அவங்களுக்கு நல்லதுன்னு நினைச்சிருக்காங்க. இதெல்லாம் நினைச்சது தப்பா? அதுக்கு தான் நீ அவங்களை இப்படி சோதிக்கிறியா? இங்க பாரு கடவுளே, நிம்மிக்கு எதுவும் ஆகக்கூடாது. அப்படி மட்டும் நிம்மிக்கு ஏதாவது ஆச்சு நானே சும்மா இருக்க மாட்டேன், பார்த்துக்க. நிம்மியும் சரி குழந்தையும் சரி நல்லபடியா இருக்கணும். எங்க அண்ணன் சந்தோஷமா இருக்கணும். எங்க அண்ணன் சந்தோஷமே நிம்மி தான். அவளை மட்டும் தயவு செஞ்சு எதுவும் பண்ணிடாதீங்க. அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது. என் அண்ணன் நிம்மதியா சந்தோஷமா இருக்காருன்னா அதுக்கு காரணமே நிம்மி மட்டும்தான். அவரோட நிம்மதியும் சந்தோஷத்தையும் கெடுத்துறாதீங்க கடவுளே. நிம்மிக்கு எதுவும் ஆகக்கூடாது. குழந்தைக்கும் எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது. ரெண்டு பேரும் நல்லபடியா பொழைச்சி வரணும்.
அச்சச்சோ, என்ன பண்றா பாப்பா? பாப்பா மட்டும் தனியா உட்காந்து விளையாடிட்டு இருக்கான். அரவிந்த், அரவிந்த், இவர் என்ன பண்றாருன்னு தெரியலையே. அரவிந்த்.
சொல்லு ரித்து. என்ன ரித்து?
என்னம்மா, என்ன அரவிந்த் பண்ணிட்டு இருக்கீங்க? அங்க பாருங்க, பாப்பா என்னமோ கீழே கிடக்கிறதெல்லாம் எடுத்து வாயில வச்சிட்டு இருக்கான். நீங்க என்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க. எங்க அரவிந்த் உங்களோட சிந்தனைலாம் இருக்கு? குழந்தைய பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு போனேன். நிம்மிக்கு உடம்பு முடியலன்னு உங்ககிட்ட விட்டேன். ஆனா நீங்க இருக்கீங்க பாருங்க, குழந்தைய பாத்துக்க சொன்னா உங்க சிந்தனை முழுக்க வேற எங்கேயோ இருக்கு. என்ன ஆச்சு அரவிந்த் உங்களுக்கு?
ஐயோ இல்லம்மா, நான் இவ்வளவு நேரம் அவ்வளவுதான் பார்த்துட்டு இருந்தேன். அவ இவ்வளவு நேரம் விளையாடிட்டு இருந்தாலே அமைதியா உட்காந்துட்டு இருந்தேன். வேற எதுவும் இல்லை, எனக்கு எந்த சிந்தனையும் இல்லை, சும்மா தான் அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். இவ்வளவு நேரம் பாப்பாவை நான் பார்த்துட்டு தாண்டி இருந்தேன். அவ இப்போ இந்த வேலையை பண்ணான்னு நான் பார்க்கல, கவனிக்கலம்மா, சாரிம்மா.
என்னவோ போங்க அரவிந்த், உங்ககிட்ட போய் பாப்பா விட்ட பாருங்க. அவ தரையில இருக்க மண்ணெல்லாம் ஐயோ எல்லாம் அவ வாய்க்குள்ளதான் இருக்க போகுது. ஐயோ ஸ்ரீஜா குட்டி, இங்க வா, அம்மா கிட்ட வா.
சரிடி, நான் பாத்துக்கிறேன் விடு. இப்ப என்ன உனக்கு? சாரிடி.
என்ன பாத்துக்கிறீங்களா? போங்க, அவளை தூக்கி முதல்ல மடியில உட்காருவீங்க.
சரி சரி, நான் தூக்குறேன். குட்டி ஸ்ரீமா, அப்பா கிட்ட வாங்க, அப்பா கிட்ட வாங்க. என்ன பண்ணீங்க? உங்களால அம்மா என்ன திட்டுறா பாரு. என்னடி தங்க பண்ணீங்க? புரு புரு பண்ணீங்களா? அது சரி, நீ புரு புரு பண்ணுல, உங்க அம்மா என்ன பாரு முறை முறைன்னு முறைக்கிறா.
என்னங்க அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து என்ன கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு?
உங்க அம்மா கண்டுபிடிச்சிட்டா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க அம்மாவை கிண்டல் பண்றோம்னு கண்டுபிடிச்சிட்டா. சரி சரி, காமிச்சிக்காத. ஐயோ நீ வேற சிரிச்சு காமிச்சு குத்துறாதிரி தங்கம். வேணாம் வேணாம், சிரிக்காத சிரிக்காத. உங்க அம்மா ஏற்கனவே கடுப்புல இருக்கா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சிரிச்சோன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான். நம்ம ரெண்டு பேரும் இங்க இருந்து தூக்கி கீழே போட்டாலும் போட்டுருவா. சிரிக்காதடி தங்கம்.
ஏன் சொல்ல மாட்டீங்க? உங்க நல்லதுக்குன்னு பார்த்து பார்த்து செய்யறேன் பத்தியா? என்ன நீங்க இதுவும் சொல்லுவீங்க, இன்னமும் சொல்லுவீங்க. போங்க, உங்களை கவனிச்சாதானே இப்படி சொல்லுவீங்க. இனி நான் உங்களை கவனிக்கவே போறதில்ல. அப்பாவும் பொண்ணும் ஏதாவது பண்ணுங்க, போங்க, நான் போறேன்.
ஏ ரித்துமா, இங்க வாடி. நீ இல்லாம நாங்க ரெண்டு பேரா? நாங்க ரெண்டு பேரும் நீ இல்லாம இருந்துப்போமா? இங்க வாடி. சிரியண்டி, இன்னும் எதுக்குடி உருன்னு இருக்கேன்?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, சும்மாதான். அப்பாவும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு என்ன வாடுறீங்கல்ல அதான். ஓய் ஸ்ரீகுட்டி, என்னம்மா பண்றீங்க? அப்பா மேல இருக்கீங்களா? அம்மா கிட்ட வாங்க, அம்மா கிட்ட வாங்க.
என்னடி சொல்றான்?
இது ஒண்ணும் இல்ல அரவிந்த், அவளுக்கு அம்மா வேணுமா, அதுவும் நம்ம நிம்மி அம்மா தான் வேணுமா. அதுக்குதான் அவ புரு புரு போட்டு கூப்பிட்டு இருக்கா, நிம்மி அம்மா வேணும்னுட்டு. அப்படிதானே தங்கம்?
செல்லக்குட்டி, நிம்மி அம்மாவை நம்ம இப்போதைக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அம்மா பாவம்ல, அம்மாவுக்கும் குட்டி பாப்பா வரப்போகுது இல்ல. குட்டி பாப்பா வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஸ்ரீகுட்டிய நிம்மி அம்மா தூக்கி கொஞ்சுவா, சரியா? அது வரைக்கும் ஸ்ரீகுட்டி எங்க கிட்ட தான் இருப்பீங்களா? சரி அடி தங்கம்.
அரவிந்த், அரவிந்த்.
சொல்லு ரித்து.
என்னாச்சு அரவிந்த், எதுக்கு ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க? என்னங்க, ஏதாவது பிரச்சனையா? என்னாச்சு என்கிட்ட சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரித்துமா, சும்மாதான், ஒன்றும் இல்லை.
அரவிந்த், நீங்க எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். எப்போ எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க பாருங்க, இப்போ உங்களுக்கு மனசு எதுவும் சரியில்லை, அதானே உங்க முகத்திலேயே தெரியுது உங்களுக்கு மனசே சரியில்லைன்னு. என்னாச்சு அரவிந்த்? வீட்டை பத்தியா இல்ல எதனா ஆஃபீஸை பத்தியா? என்னாச்சுங்க? எது வந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க.
அது அது ஒன்றும் இல்லை ரித்து, நிம்மிக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கு இல்லையா, அதை நினச்சி அண்ணா வருத்தப்படுறாங்க. அண்ணா வருத்தப்படுறது பார்க்கறது எனக்கு கஷ்டமா இருக்கு, அதான் வேற ஒன்றும் இல்லை.
ஆமா அரவிந்த், எனக்குமே நிம்மியை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நான் கன்சீவா இருந்தபோது கூட எனக்கு இந்த அளவுக்கு பெருசா கஷ்டம் தெரியல. ஆனா அவளால முடியலங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியுது. நானும் அத்தையும் அவளை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோமே. அவளால ரொம்ப முடியல தான். அதனால நானும் அத்தையும் அவளை வேலை கூட சொல்றது இல்ல. டாக்டர் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒரு மாசத்துக்கு மேல அவ நிறைய வேலை செய்யணும்னுட்டு. அதுவே எங்களுக்கு அவளுக்கு சொல்லறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அவளாலே முடியலல்ல. என்ன சொல்றதுன்னே தெரியல அரவிந்த், எங்களுக்குமே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ம் ஆமா ரித்து, இங்க பாரு, நீ அம்மா அத்தை நீங்களும் தான் வீட்டில் இருக்கீங்க. நிம்மியை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அண்ணன் கண்டிப்பாக நிம்மியை விட்டு போக மாட்டாரு எங்கேயும். ஆனாலும் எங்கேயாவது வெளியில போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்ததுன்னா அப்போ நீங்கள் தான் நிம்மியை பார்த்துக்கணும், சரியா? ஏன்னா அவள் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறான்னு நமக்கு நல்லாவே தெரியுது. அவளும் ரொம்ப வீக்காக இருக்கா இல்லையா? நீங்கள் தான் நல்லா பார்த்துக்கணும். ம் நாங்கள் இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துப்போம். நீங்கள் வீட்டில் இருக்கும்போது அவளை பார்த்துக்கோங்க, சரியா?
என்ன அரவிந்த், இதெல்லாம் சொல்லணுமா என்ன? நிம்மி நாங்க பாத்துக்க மாட்டோம், அதெல்லாம் நீங்க கவலையே படாதீங்க. நாங்க கண்டிப்பா நிம்மியை நல்லா பாத்துப்போம். அவளோட கஷ்டம் எங்களுக்கு தெரியாதா? பாருங்க, அவளே இப்ப அம்மா அம்மா நீ நிம்மியை தான் தேடிக்கிட்டு இருக்காளே. ஒரு நாள் பார்க்கலனாலும் தூங்க மாட்டேன் அரவிந்த் அவ. அதனால நாங்க கண்டிப்பா நிம்மியெல்லாம் விட்டுற மாட்டோம். அவளுக்காகன்ட்டு இல்ல, நிம்மி எப்படி விடுவோம்? அப்படியெல்லாம் எதுவும் விட மாட்டோம் அரவிந்த், நல்லபடியா பாத்துப்போம். ஆனாலும் நீங்களும் கொஞ்சம் வீட்லயே இருங்க. ஏன்னா எங்களுக்கும் கொஞ்சம் பயமா இருக்குல்ல. அத்தைக்கும் ஏதோ மனசு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டே இருக்காங்க. எனக்கும் ஒன்றும் புரியலங்க. எனக்கும் அத்தை சொல்ல சொல்ல எனக்கும் மனசு சரியில்லாத மாதிரி இருக்குங்க.
ம் கண்டிப்பாக நானும் இல்லை அண்ணனும் எனி டைம் யாராவது ஒருத்தர் வீட்டில் இருப்போமா, அதை பற்றிலாம் கவலைப்படாத. இருந்தாலும் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லி வைக்கிறேன், அவளுக்கு எதனா சின்னதாக பெயின்னாலும் உடனே யார் இருந்தாலும் வீட்டில் சொல்லிடு, சரியா? உடனே ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போகணும், பார்த்துக்கோ.
கண்டிப்பா அரவிந்த். ஆமா, என்ன ஆச்சு? நிம்மிக்கு எதனா பிரச்சனையா? இல்ல நீங்க ரொம்ப நிம்மியை பத்தி சொல்றீங்களே, எனக்கு பயமா இருக்கு அரவிந்த். நிம்மிக்கு எதனா பிரச்சனையா?
சச்சா, அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. சொல்கிறேன், அவள் இப்போ ரொம்ப வீக்காக இருக்கா இல்லையா, அதனால முன்னாடியே சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை, எதுவும் இல்லை ரித்து.
இல்ல அரவிந்த், நிம்மிக்கு எதுவும் இல்லல, நிம்மி நல்லா தானே இருக்கா?
அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா. நிம்மிக்கு என்ன, நிம்மி ரொம்ப நல்லா இருக்கா.
கேட்டீங்களா? இப்ப கூட நிம்மியை நினைச்சுதான் அவ அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இருக்கா, என்ன நினைச்சு கிடையாது. எங்க நான் கூப்பிட்டு என்ன அம்மான்னு கூப்பிடுன்னு சொல்ல சிரிப்பாங்க, அவ்வளவுதான். சிரிக்க மட்டும் தான் செய்வா, இல்லைன்னா எனக்கு புரு சொல்லுவா. அதை தவிர எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனா நிம்மியை கண்டா போதும் உம்மா உம்மான்னு ஓடிடுறா.
கடவுளே, பாத்தீங்களா, குழந்தையிலேருந்து எல்லாருமே அவ மேல பாசமா இருக்கும். அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது.
அரவிந்த், அரவிந்த், இவ்வளவு நேரம் உங்ககிட்ட தாங்க பேசிட்டு இருக்கேன், சொன்னது கேட்டுதான் இல்லையா?
ஆ சொல்லுமா. ஆ கேட்டுது கேட்டுது. அவ அம்மா அம்மான்னு நிம்மி தானே கூப்பிடுறான். அப்புறம் அவ தான் நாள் முழுக்க வச்சுட்டு இருக்கான். நீ வீட்டு வேலை வேலைன்னு அங்கேயே போயிடுற. நாள் முழுக்க நிம்மி கூட தான் இருக்கான். அதான் அவன் நிம்மியா அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இருக்கான். நீ ஒன்றும் கவலைப்படாத, அவ பாப்பா வந்தோடனே நம்ம தூக்கிடுவோம், சரியா?
அதாங்க பண்ண போறேன். நீங்க சொன்னாலும் சொல்லலனாலும் குழந்தை வரட்டும், வந்தவனே அந்த குழந்தைய நம்ம தூக்கிட்டு வந்துருவோம், சரியா?
கண்டிப்பா ரித்து.
நான் அதான் பண்ண போறேன். நிம்மி கிட்ட குழந்தைய கொடுக்கவே போறது இல்ல, நான் தூக்கிட்டு வந்துடுவேன். இந்த ஸ்ரீகுட்டியை நிம்மி கிட்ட கொடுத்துடணும். நிம்மி கிட்ட கொடுத்து நீயே வளர்த்துக்கிறியம்மா, என் குழந்தைய நான் வளர்த்துக்கிறேன்னு தூக்கிட்டு வந்துட போறேங்க. பாத்துட்டே இருங்க, அவ ஏமாந்து போய் நிக்க போறா.
தாய்படும் பாடு பிள்ளை தான் அறியாது. இது காக்கையின் கூடு, இங்கே பூங்குயில் வீடு. ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்ப நான் கேள்வி கேட்கணும். சர்வேசா தலையெழுத்தெந்த மொழியடா.
ஏய், என்னடி இதெல்லாம்? இல்ல, இங்க என்ன நடக்குது? ஏய், என்னடி பண்ற?
பார்த்தா தெரியல மேம், இதான் மேம் செட்டப் கரெக்டா செட் பண்ணி வச்சிருக்கேன். தெரியுதா? நல்லா இருக்கா? அங்க பாரு, உனக்கு கூட நான் கிளாஸ்ல மிக்சிங்கோட செமையா கலக்கி வச்சிருக்கேன். நீ இப்ப எடுத்து கல் படிக்க வேண்டியதா மேம். எடு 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 எடு, சீக்கிரம் எடு.
ஏய், உன் அலப்பற தாங்க முடியலடி. ஆமா, இந்த மிக்சிங் எல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? என்னடி ஏதோ பரம்பரை குடிகாரி மாதிரி மிக்சிங் எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு ஒன்றும் புரியலடி. ஏண்டி இதெல்லாம் நான் கண்ணால கூட பார்த்தது இல்லடி. இதெல்லாம் என்னடி வேலை?
ஐயோ மேம், இப்ப அது தேவையா? எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும். நானும் காலேஜ்லாம் போய் படிச்சிருக்கேன்ல, அதான் அப்ப லைட்டா டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோ. நாங்களும் எங்க ஃப்ரெண்டும். நீ நினைக்கிற மாதிரி பரம்பரை குடிகாரியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு ஃபன்னுக்காண்டி ட்ரை பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். சரி சரி, இப்போ எதுக்கு அதெல்லாம்? நீ எடுத்து கல்படி.
ஏய், அப்போ இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன். ஒன்னும் ஏண்டி இவ்வளவு நாளா எதுவும் சொல்லலை என்கிட்ட? ஏய் பூனைக்குட்டி, என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
ஐயோ மேம், என்ன சீரியஸாக என்ன திட்ட போறியா? அதான் திட்டு, காலையில திட்டு. நீ இப்போ எனக்கு சாப்பிடு, நீ சாப்பிடணும்னு நான் பார்க்கணும். நீ எடுத்து சாப்பிடியா மாம்ஸ்?
அது சரி, உன்னெல்லாம் நீ பிடிச்ச முயலுக்கு 3 கால்னா 3 கால் தானே. உன் பிடிவாதத்துக்கு ஒரு அளவே இல்லடி. என்னை வச்சு என்னமோ பண்ண போற, அது மட்டும் நல்லா தெரியுது. இந்த அருணு, இவ எதுக்கோ இருக்கா, கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இரு. என்ன முடிவுல இருக்கானே தெரியலையே. ஆமா, இது என்னடி 2 கிளாஸ் இருக்கு, இது என்ன?
ஒன்று உனக்கு, இன்னொன்று எனக்கு, அதான் ஊற்றி வச்சிருக்கேன்.
டி, அப்ப நீயும் சாப்பிட போறியா? இங்க பாரு, என்ன சாப்பிட மாட்டேன்னு சொன்ன, இப்ப என்ன உனக்கும்? இதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், நானும் குடிக்கல, தூக்கி போட எல்லாத்தையும்.
ஐயோ ஐயோ மேம், சும்மா எல்லாத்துக்கும் அதிர்ச்சி ஆக்கிட்டேன். இது வந்து ஒன்றும் இது கிடையாது, இது கூல் ட்ரிங்க்ஸ் தான். எனக்கு சிக்கன் சாப்பிட்டு குடிக்கிறதுக்காக வச்சிருக்கேன். நீ என்ன?
அடியே, உனக்கு கூல் ட்ரிங்க்ஸ். இப்ப நீ எப்படி இருக்க? இந்த கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சா சளி பிடிச்சுக்கோண்டி.
இது ஒன்றும் கூலிங்லாம் இல்லை, சும்மா தான். உனக்கு மட்டும் தான் ஐஸ் கியூப்ஸ் போட்டிருக்கேன், அங்கே பாரு. இதில் ஒன்றும் கூலிங்லாம் இல்லை, சும்மா தான். எனக்கு இந்த சிக்கன் சாப்பிட்டு அது குடிக்கணும் போல இருக்கும்னு தான் எனக்கு ஊற்றி வச்சிருக்கேன் நான். உடனே என்ன திட்டாத, நான் ஒன்றும் கூலிங்கெல்லாம் குடிக்க மாட்டேன். ஐயோ மாம்ஸ், எதையாவது சொல்லி என் சந்தோஷத்தை கெடுத்துடாத ப்ளீஸ். எடுத்து சாப்பிடியா மாம்ஸ்?
உன்னெல்லாம் ம்ஹும்.
டேய் அருண், இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. எடுத்து குடிக்கணும், குடிச்சு தொலைகிறேன்டி.
ம், இந்த மாதிரி திட்டிக்கிட்டுலாம் செய்யக்கூடாது. சிரிச்சுக்கிட்டு தான் செய்யணும். சரி.
சிரிக்கணும். ஆமா ஆமா, நம்ம இப்ப செய்யற வேலையெல்லாம் காலையில யாராவது பார்க்கணும், ஊரே சிரிக்கும். நம்ம என்ன சிரிக்கிறதுக்கு இருக்கு? ஓடி ஒண்ணு சரி, உனக்கு வாக்கப்பட்டுட்டேன்ல, இதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும். அனுபவிக்கிறேன்டி, அனுபவிக்கிறேன். மொபைலை குடிச்சிட்டு தாண்டி உனக்கு இருக்கு. போதுமா?
ஐயா போயா மாம்ஸ், ஹீன்னு சிரிக்காத, அழகா சிரி, அப்பதான் அழகா இருக்கும். சரி சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
சரக்கு வச்சிருக்க, இறக்கி வச்சிருக்க, கருத்து கோழி முழக்கு போட்டு வறுத்து வச்சிருக்க.
சரக்கு வச்சிருக்க, காத்தடிக்குது காத்தடிக்குது, காத்து மேட்டு காத்தடிக்குது, காத்தடிக்குது காத்தடிக்குது, காத்து மேட்டு காத்தடிக்குது, எங்க பார்த்து அடிக்குது, ஏழை கொத்த அடிக்குது, ஊத்திக்கின கடிச்சுக்கவா, கடிச்சுக்கின ஊத்திக்கவா.
Hi friends, good afternoon.
Hi dear.
நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டருக்கு இன்னைக்கு பர்த்டே. ஆனால் அவங்க நேம் மென்ஷன் பண்ணல. அவங்க ஐடியில் நந்தினி வேல்முருகன் இருக்கு. ஸோ நந்தினின்னு சொல்லி நம்ம விஷ் பண்ணிடுவோம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Nandini sister.
I wish you many more happy returns of the day, Nandini sister.
Nandini Velmurugan, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் dear.
Okay friends, bye.
Bye dears.